பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர், இளம் பத்திரிகையாளர் கரிகாலன் அவர்களை பற்றி இன்றைக்கு பேசுவோம். ட்ரைப்ஸ் ஊடகத்தினுடைய ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலுடைய பத்திரிகையாளராக தொடர்கின்ற திரு கரிகாலன் அவர்கள் பத்திரிகையாளர் மன்றத்தில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். அதை சரி என்று சொல்லுகின்ற விதமாக தூக்கி எறியப்பட்டார் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, சரின்னு சொல்லியிருக்கவங்கெல்லாம் ஃபெலிக்ஸ் தாவேகாவில் சேர போறார்ல, விஜய் கட்சியில் சேர போகின்ற ஃபெலிக்ஸ் என்ற நபர், அவரையெல்லாம் ஒரு பத்திரிகையாளர்னு நம்ம ஏத்துக்க முடியாது. தாடி வச்சிருந்தா, தாடி வச்சு ஏங்கல்ஸ் மாதிரி தாடி வச்சிருந்தா இவரெல்லாம் ஏங்கல்ஸா? சாட்டை துரைமுருகன் இவர்கள், அப்புறம் அந்த சபீர் போன்றவர்கள் அவர்களுடைய நியூஸ் மினிட் சேனல்ல எல்லாம் கரிகாலனை பத்திரிகையாளர் மன்றத்தை விட்டு தூக்கி எறிந்ததை, நீக்கியதை சந்தோஷமாக கொண்டாடி இருக்கிறார்கள், வக்காலத்து வாங்கி இருக்கிறார்கள். அது சரிதான் என்று நிறுவுவதற்காக கடும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆரம்பிச்சு வச்சது புதிய தலைமுறை சுப்பையா என்ற ஒரு பத்திரிகையாளர். அவர் பத்திரி ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்ல பேனா பிடிச்சி எழுத தெரியுமா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஊடகவியலாளர் மைக்கை தூக்கிட்டு போய் அரசியல்வாதிகள், நடிகர்கள், செலிபிரிட்டிகள் முன்னாடி மைக்கை தூக்கிட்டு போய் பிடிக்கிறவர் தான் அவர். இதுவரைக்கும் எந்த கேள்வி கேட்டும் நான் எல்லாம் பார்த்ததை. நீண்ட நாட்களாக இவருக்கெல்லாம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னை வெளியுலகம் அறிய வேண்டும் சொல்லி ஆசை போல இருக்கு. அதனால சுப்பையா இந்த வேலையை செய்தார். கரிகாலனை தொட்டதால் சுப்பையா யார் என்று நமக்கு தெரிந்தது. புதிய தலைமுறையில சுப்பையான்னு ஒருத்தர் வேலை செய்கிறார் அப்படிங்கிறதே கரிகாலனை தொட்டு அந்த பிரச்சனை பண்ணி சண்டை இழுத்ததுனாலதான் நமக்கு தெரிஞ்சது சுப்பையா என்ற ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர் இருக்கிறார் என்பதை கரிகாலனை தொட்ட உணவு தான் தெரிந்தது. அதாவது புராண கதையில சொல்லுவாங்க, ராமர் கால் பட்டதால் அந்த இவளுக்கு அகலிகைக்கு விமோச்சனம் கிடைச்சது என்று சொல்லுவாங்க. இல்லாட்டினா அப்புறம் மண்டூக முனிவர்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ராமர் கால் பட்டதால் இது பண்ணது மாதிரி கரிகாலனை தொட்டதால் சுப்பையா என்ற நபர் ஊடகத்தில் இருக்காருங்கிறது நமக்கு தெரிஞ்சு. அதே போல அந்த சபீர் போன்றவர்கள் எல்லாம், ஃபெலிக்ஸ் போன்றவர்கள் எல்லாம் இவரை தொட்டு பெரிய ஆளா காட்டிக்கிற முயற்சி பண்ணாங்க. அதுல சாட்டையும் தன் பங்குக்கு வந்து பிராண்டி வச்சார்.
முதல்ல ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்திரிகையாளர் மன்றம் என்பது நார்மலாக சாதாரணமாகத்தான் இருக்கிறது, இருந்தது. அரசு ஒதுக்கிய நிலத்துல தான் இருக்கு. சாதாரண கட்டடத்துல சாதாரணமா இருந்தாங்க. அங்கே விளையாடுறதுக்கு ஷட்டில் காக் விளையாடுவாங்க. ஒரு சிறிய கட்டடம் இருந்தது, போதுமானதாக இருந்தது, அதுவே போதும். அதன் பிறகு முதலை, அதாவது நீலிக்கண்ணீர் வடித்தார் இந்த பா பாரிவேந்தர் பச்சைமுத்து. பத்திரிகையாளர் மன்றத்திற்கு பிரஸ் பிரஸ் மீட் கொடுக்க வரையில, நான் உங்களுக்கு பத்திரிகையாளர் மன்றத்தை கட்டித்தர்றேன், புதுசாக நவீன முறையில் கட்டித்தர்றேன்னு உடனே அதற்கு நாலு பேர் ஜால்ரா போட்டாங்க. அப்போவே இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கில்ட்ல இருந்தவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. குறிப்பாக தினகரன், தினகரனை சேர்ந்த சேகரன் இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. தினகரன், சேகர் அவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி. இப்படி பெரிய பணக்காரர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை வாங்கி அவங்க பணத்தில் கட்ட வேணாம்னு சொன்னாங்க. அதெல்லாம் அதில் ஒரு குரூப் இல்லை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரிவேந்தர் என்ற பச்சைமுத்து பத்திரிகையாளர் மன்றத்தை கட்டி கொடுத்தார்கள். நவீன முறையில் கட்டி கொடுத்து இது பண்ணாங்க. அந்த ஜேக்கப்ங்கிறவர் அங்கே மேனேஜராக இருக்கார். இப்பொழுது கரிகாலன் அவர்களை நீக்கியதன் மூலம் பாரதிய ஜனதாவிற்கு ஜால்ரா போடுகின்ற புதிய தலைமுறை, புதிய தலைமுறையுடைய முதலாளி அந்த பாரிவேந்தர் பச்சைமுத்து அவர்களுக்கு சென்று செஞ்சோற்று கடன் கழித்திருக்கிறார்கள். இந்த சபீர், இந்த சுப்பையா போன்றவர்கள் செஞ்சோற்று கடன் கழித்திருக்கிறார்கள். ஏன்னா பத்திரிகையாளர் மன்றத்திற்கு கட்டி கொடுத்ததுக்கு ஏதாவது பண்ணுங்கப்பா, இந்த மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அதனால கரிகாலனை தூக்கி போட்டிருக்கிறார்கள். ஆக கரிகாலனை தொட்டதால் இவர்களுக்கு இவர்கள் பெயர் வெளிச்சத்திற்கு வந்தது. அதுக்கு நமக்கு இது அதற்கு முன்பு கரிகாலன் பற்றிலாம் தெரியாது. கரிகாலனை பற்றி நமக்கு எப்படி தெரியும் என்றால், சேலத்தில் ஈடியால் ரைடு செய்யப்பட்டு அலைக்கழிக்கப்பட்ட இரண்டு விவசாயிகள், அண்ணன் தம்பிகள், வயதான விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்காக களத்தில் இறங்கி தலித் பிரவீனா என்ற வக்கீல் தான் அவங்களுக்காக முன்னெடுத்தவர். இதை வெளியில மக்கள் மத்தியில் கொண்டு வந்தால்தான் இந்த ஈடியினுடைய அட்டகாசம், இந்த மோடி அமித்ஷாவுடைய எதேச்சாதிகாரம் தெரியும் என்பதற்காக தனியொரு மனிதனாக தம்பி கரிகாலன் சேலத்துக்கு போய் அவன் அங்கே போய் அந்த விவசாயிகளை சந்தித்து இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக்கிவிட்டார் தமிழ்நாட்டில். இந்த சேலம் விவசாயிகள் துன்புறுத்தப்பட்டதற்கு பிறகுதான் ஈடி என்பதே பாரதிய ஜனதா கட்சியினர் சம்பாதிப்பதற்காக, அடுத்தவர் நிலத்தை அடித்து பிடுங்குவதற்காக, பிடிக்காதவர்கள் மேல் ஏவி விடுவதற்காக இந்த அமலாக்கத்துறை தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்ற விஷயத்தையே வெளியே கொண்டு வந்தவர் தம்பி கரிகாலன்.
இன்னும் எத்தனையோ விஷயங்கள் அவர் கொண்டு வந்திருக்காரு. அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக தினமும் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு தான் வருவார். தைரியமாக பேசுகிறார். சீமான கேள்வி கேட்டதெல்லாம் அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் விட்டுருங்க. ஆனால் அவர் வெளிப்படுத்திய இந்த இடி ரைட் பற்றிய விஷயம் தமிழகமே கொந்தளித்தது. அதன் பிறகு ஒரு இடி அதிகாரி நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதெல்லாம் பிடிபட்டது. அதன் பிறகுதான் இடி என்பது மோசமான ஒரு கும்பல், இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிந்தது. இடியை பற்றிய ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்திருந்த பாரதிய ஜனதா கட்சி கட்டமைத்திருந்தது. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப யோக்கியவான்கள், ஊழல்வாதிகளை பிடித்து பிடிக்கிறார்கள், ஊழல் செய்தவர்களை பிடிக்கிறார்கள் என்ற இமேஜ் வச்சிருந்தாங்கல்ல, அதை அடிச்சு நொறுக்கி சுத்தியலால நொறுக்கி தூக்கி போட்டவன் கரிகாலன். அந்த கரிகாலனை இவங்க தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. பொறுத்துக்கிற முடியாது இல்லைங்க. நேற்று வந்த சின்ன பையன் ஒரு யூடியூப்பை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் பண்றான். ஒரு காலத்துல அருண் ஷோரி பண்ணாரு, போபர்ஸ் ஊழலை பத்தி பண்ணினாரு, வெளிப்படுத்தினாரு. அதன் பிறகு ஊழல் நடந்ததாங்கிறது அது அப்புறம் விஷயம். குருமூர்த்திங்கிற ஒரு குள்ளுகப்பட்டன் இருக்கான் பாருங்க. குருமூர்த்தி என்ற ஒரு நபர் அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்தார். அவர் எழுதினார். இன்றைக்கு தான் குருமூர்த்தியை பற்றி அடுத்த பக்கம்லாம் தெரியுது. அப்ப இவங்க எல்லாம் பொய் தான் எழுதியிருக்காங்கிறது இப்பதான் தெரியுது. போபர்ஸ் பற்றிய போபர்ஸ் பற்றி மிகப்பெரிய அளவுல வெளி எழுதி தன்னுடைய பெயரை நிலைநாட்டுக் கொண்டவர் குருமூர்த்தி. ஆனால் இப்ப என்ன தெரியுது? அப்ப இவன் உள்நோக்கத்தோடு அதை எழுதியிருக்காங்க. ராஜீவ்காந்தி அவர்கள் மேல் எழுப்பிய குற்றச்சா குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யானது என்பது இன்றைக்கு தெரியுது. ஏன்னா இவங்களுடைய யோக்கியதை தெரிஞ்சு போச்சுல. குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் எவ்வளவு சனாதனம், எவ்வளவு ஜாதி வெறி பிடித்தவர்கள், இவர்கள் இப்படித்தான் எழுதுவார்கள். ராகுல் ராஜீவ்காந்தியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் கிளப்பிவிட்ட பொய் பிரச்சாரம் தான் இந்த போபர்ஸ் என்பது இன்றைக்கு நமக்கு உறுதியாகுது. அதே போல இந்த கரிகாலன் அவர்களை இவங்களால பொறுத்துக்கிற முடியல. ஆக கரிகாலனை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் இந்த ஊழல். அதற்காக இந்த பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து தூக்கி போட்டார். அதனால என்ன ஆக போகுது? அது ஒன்றும் நடக்க போறதில்லை. ஆனால் மக்கள் மனதிலெல்லாம் கரிகாலன் என்பவர் ஒரு மிகப்பெரிய அருமையான பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர், உண்மையை தைரியமாக உலகிற்கு சொல்லுகிறவர் என்ற ஒரு இமேஜை வந்து வலுவாக உருவாக்கிட்டார். இப்பொழுதும் அவர் பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் மக்கள் மனதில் ஒரு எண்ணம் வந்திருக்கு. பழிவாங்கப்பட்டிருக்கிறார் யாரோ சொல்லி, வேற யார் சொல்லியிருப்பாங்க? புதிய தலைமுறையிலிருந்து தான் வந்திருக்கும். புதிய தலைமுறைக்கு யார் சொல்லியிருப்பாங்க? பாரதிய ஜனதா கட்சி சொல்லியிருப்பாங்க. ஆக கரிகாலனை சகித்துக் கொள்ள முடியாதவர்கள் இப்படி நடந்திருக்கிறார்கள். கரிகாலன் போன்றவர்கள்லாம் யாரோட ஒப்பிடலாம்னா, ஓகோனி லேண்ட்ல ஓ நைஜீரியாவில் போராடினா கென்சரோ விபா என்ற ஒரு பத்திரிகையாளர் கடைசியாக பொய் குற்றச்சாட்டில் தூக்கிலோட தூக்கில் போடப்பட்டான் கென்சரோ விபா. அவன் ஒரு பத்திரிகையாளர். இந்த மாதிரி எதற்கும் அஞ்சாதவன், இறுதி வரை தூக்கு மேடை ஏறுற வரைக்கும் அவன் முடியாதுன்ட்டான், சரண்டர் ஆகலை.
அவங்களுடைய எந்த ஒரு அரசனுடைய, நைஜீரிய அரசனுடைய எதையுமே அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. கென் சரோ விவா தைரியமாக தூக்கு கயிறை முற்றமிட்டு முத்தமிட்டு தூக்கு கயிறை முத்தமிட்டு அவன் தூக்கு மேடை ஏறினான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு தைரியமான பத்திரிகையாளரை நம்ம இப்பதான் பார்க்கிறோம். ஆனந்த விகடனில் பாலு பாலசுப்ரமணியம் ஒரு கார்ட்டூன் போட்டு அதன் பிறகு அது சட்டமன்றத்தில் அவர் தண்டிக்கப்பட்டார் என்பது வேறு விஷயம். அப்படியெல்லாம் பத்திரிகையாளர்கள் இருந்திருக்கிறார்கள். சோ ராமசாமியை பற்றி நாம் சொல்ல வேண்டும். தைரியமாக எழுதினார். மாற்று கருத்து நம்ம அவர் அவர் மேல் நமக்கு இருந்தாலும் தைரியமாக அன்றைய திமுக ஆட்சியினுடைய காட்டு தர்பாரை எதிர்த்து அவர் அன்றைக்கு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு தைரியமாக களத்தில் நின்றார் சோ ராமசாமி. இன்றைக்கு கரிகாலன் இருக்கிறார். கரிகாலனுக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. கடைசியா இவரை பற்றிய விஷயம் தெரிந்து தெரிய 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 வந்து அமெரிக்காவில் இருக்கின்ற உயர்ந்த விருதான புலிட்சர் விருது கொடுத்தா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? கரிகாலனுக்கு கரிகாலனுக்கு புலிட்சர் விருது கிடைக்கும், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புலிட்சர் விருது கிடைத்தால் இந்த சபீர் போன்றவர்கள், இந்த ஃபெலிக்ஸ் போன்றவர்கள், இந்த சாட்டை போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? அறம் சார்ந்து நிற்கின்ற இந்த கரிகாலனை பற்றி நமக்கு ஒரு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. எனக்கு வலம்புரி ஜான் அடிக்கடி அந்த கதையை சொல்லுவார். ஜொனாதன் லிவிங்ஸ்டன் சீகல் என்ற கடற்பறவையை பற்றிய ஒரு கதை. அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளராக பின்னால் அறியப்பட்டார். தொண்ணூறு பக்கம்தான் இந்த கதை. ரிச்சர்ட் பாக் என்ற ஒரு அமெரிக்கர் எழுதியது. அது எப்படின்னா, ஒரு கடற்புறா, அது பறப்பதில் மிக இன்பம் கண்டது. உணவே அதுக்கு பறக்கிறது. இந்த கடற்புறாக்கள்லாம் தினமும் காலையில பறந்து செல்வார்கள் உணவு தேடுவதற்கு, மீன்களை தேடுவதற்காக, இரை தேடுவதற்காக பறந்து செல்றது. திருப்பி மாலையாகின உடனே வர்றது, கூட்டுக்கு வந்துடுறது. இதுதான் அவங்களுக்கு ரொட்டீனான வேலை. ஆனால் இந்த கடற் ஜொனாதன்கிற கடற்புறா மட்டும் அப்படியெல்லாம் அது போறதே இல்லை. அது விதவிதமாக கர்ணமடித்து வானில் வட்டமிடும், பறக்கும், பறந்து கொண்டே இருக்கும். எப்போது பா எப்பொழுது பார்த்தாலும் இவங்க உணவு உணவு தேட போகையில கூட ப பறக்கும். திருப்பி வரும்போதும் பறந்து கொண்டே இருக்கும். பறப்பதில் பல்வேறு பரிமாணங்களை அது காட்டிக் கொண்டிருந்தது. கர்ணம் அடிக்கிறது, பின்பக்கம் டைவ் அடிக்கிறது, முன்பக்கம் டைவ் அடிக்கிறது, பக்கவாட்டில் பறக்கிறது. ஒரு ஃபைட்டர் ஜெட் மாதிரி பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு அந்த பகுதியில் கிடைக்கிற உணவை சாப்பிட்டு உடனடியாக பறப்பதற்கு வந்துவிடும். இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த பெரிய பறவைகள் இருக்குல்ல, வயதான பறவைகள், இதுகளுக்கு தினமும் காலையில ரொட்டீனா பறந்து போய், கூட்டமா பறந்து போய், பங்காளிகளோட போய் உணவை தேடி வந்து சாப்பிட்டு குட்டி குஞ்சுகளுக்கு கொடுத்துட்டு அப்புறம் மறுபடி காலையில போறது, மாலையில திரும்புறது, இப்படி ரொட்டீனாக சென்று கொண்டிருந்த இந்த கடற்பறவைகளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன எப்ப பார்த்தாலும் நம்மளோட வர்றான்ல பறக்கிறதுக்கு, வர்றானே இல்லை என்ன, நம்ம ப நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி பறக்கிறோம், ஒரே மாதிரி இறை தேடுறோம், ஒரே மாதிரி வந்துடுறோம். இதுதானே வாழ்க்கை. இவன் பாட்டுக்கு என்ன பல்ட்டியெல்லாம் அடிக்கிறான்ப்பா, பின்னாடி பல்ட்டி அடிக்கிறான், முன்னாடி பல்ட்டி அடிக்கிறான், பக்கவாட்டில் சர்ன்னு பறந்து நமக்கு நம்ம எதிரேவே சர்ரு சர்ருன்னு பறக்கிறான். இப்படி நமக்கு பறக்க முடியலையே அப்படின்னு ஒரு பறவை. இப்படி குற்றச்சாட்டுகள் நிறைய வருது. இந்த பறவையை பற்றி மற்ற பறவைகள் பேசுகின்றன. இதுக்கு ஒரு முடிவு கட்டிரோன்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கடற்கரை மணல்ல ஒரு வட்டத்தை போட்டு இந்த பறவையை கூப்பிட்டு அந்த வட்டத்துக்குள்ள நில்லு அப்படின்னு. அதாவது வட்டம் போட்டுட்டா விசாரிக்கப்பட போகிறவர் அப்படின்னு அர்த்தம். இந்த பறவைகள் இந்த வட்டத்துக்குள்ள நில்லு அப்படின்னு சொல்லி இந்த பறவையை நிற்க சொல்றாங்க. அந்த பறவை நிற்கிது. என்ன விஷயம்? என்ன நீ பாட்டுக்கு பறக்கிற, பக்கவாட்டில் பறக்கிற, அப்படி பறக்கிற, கரணம் அடிக்கிற, எங்களுக்கெல்லாம் தெரியாது நினைக்கிறியா? எங்களுக்கு பறக்க தெரியாது நினைக்கிறியா? மரியாதை நாளையிலிருந்து எங்களோட நீ இறை தேட வரணும். நாங்கள் சொல்றபடிதான் நீ நடக்கணும். நாங்கள் தேடுற இறைய நீனும் தேடு, நீனும் சாப்பிடு, எங்களை மாதிரி இரு. நீ என்ன புதுசாக ப பல்ட்டி அடிக்கிற, கரணம் அடிக்கிற, பறக்கிறதுல பல்வேறு இதுகளில் பறக்கிற, என்ன பெரிய உங்களுக்கு உனக்கு மெடல் குத்த போறாங்களா? அப்படிலாம் என்னோட வரணும் அப்படின்னு உடனே, ஏன் ரவுண்டு போட்டிருக்கோம் தெரியுமில, நீ குற்றம் பண்ணிட்ட அதனால அப்படின்னு அந்த பறவை இந்த ஜொனாதன் சீகல் திருப்பி பதில் சொல்லுது. இந்த வட்டத்துக்குள்ளே நிக்க வச்சிருக்கீங்க, இதை நான் அவமானமாக்குறதுல எனக்கு இதுதான் மதிப்பு, மரியாதை, ஒரு மெடல். அது போக வரலைன்னா என்ன பண்ணுவீங்க? உணவுக்காக நான் பறக்க மாட்டேன், பறப்பதே எனக்கு உணவானது அப்படிங்கிறது. உணவுக்காக நான் பறப்பதில்லை, உணவுக்காக உயிர் வாழவில்லை, பறப்பதில் பல்வேறு பரிமாணங்களை நான் கண்டுபிடிக்க விரும்புகிறேன், பயிற்சி எடுக்கிறேன், ஆகவே பறப்பதே எனக்கு உணவானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட்டத்திலிருந்து நான் விலகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போய் அந்த அவங்க கண்ணுக்கு முன்னாடியே அந்த பறவை கரணமடித்து பல பரிமாணங்களை அந்த பறத்தில் காட்டுது. அப்படி அந்த கதை முடியும். சிம்பிளா சொல்லுவார் வலம்புரிஜான், எனக்கு அடிக்கடி சொல்லுவார். ஆனா அதை இந்த கதையை மாற்றி எழுதினார் வலம்புரிஜான். யாருக்காக தெரியுமா? அந்த நித்யானந்தா இருக்கான் பாருங்க, கதவை திற காற்று வரும் அப்படின்னு குமுதத்தில் எழுதிக்கிட்டு இருந்தான்ல, அது எழுதுனதே வலம்புரிஜான் தாங்க. எனக்கு சொன்னார் அவர், வலம்புரிஜான் தான் எழுதிக்கிட்டு இருந்தார் கதவை திற காற்று வரும்னு சொல்லி. அப்பொழுது அவன் பணம் நிறைய கொடுப்பானான் அவருக்கு. அவர் உடல் உடல்நிலை சரியில்லாமல் வைத்தியம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார், இந்த டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். பணம் நிறைய தேவைப்பட்டது. அப்போ என்னோட சொல்லுவார், கட கட காவி நிறத்தில் கடற்புறா சீகலின் சாஃப்ரான்னு இவனை ஒரு மையமாக வச்சு நித்யானந்தாவை எழுதுறையா அப்படின்னாரு. அப்புறம் என்ன சார் சீகலின் சாஃப்ரான்னா என்னென்ன உடனே இந்த கதையை எனக்கு சொன்னார். என்ன சார் இந்த பறவைக்கு போய் அவன் நித்யானந்தாவை போய் இந்த சாமியார் பையில போய் பண்றீங்களே அப்படின்னா, பணம் கொடுப்பாயா அப்படின்னாரு. அப்புறம் இந்த கதவை திற காற்று வரம்லாம் நான் தாயா எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அதன் பிறகு பெரிய லடாயிடுச்சு. நித்யானந்தாவை பற்றி முதன் முதலில் இன்றைக்கு தான் இந்த விஷயத்தை சொல்றேன். நித்யானந்தாவை பற்றி முதன் முதலில் ஜூனியர் விகடன்ல இன்றைக்கு இருக்கிறார்ல எஸ்பி லட்சுமணன், அவர் தான் அன்னாசி பழ கர்ப்பம், ஆனந்த நடனம், அன்னாசி பழ கர்ப்பம், பிரபல சாமிஜிக்கு எதிராக பீரிடும் வலம்புரிஜான்னு ஒரு போட்டார், ஒரு விஷயம் போட்டார். அதுல அதற்கான எல்லா விஷயத்தையும் அவருக்கு கொடுத்தது நான் தான், வலம்புரிஜான் இருந்து கொடுத்தது. அவரை அரேஞ்ச் பண்ணதை நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன் வலம்புரிஜானுக்கு. அப்படி அந்த சமயத்தில் எஸ்பி லட்சுமணன் அருமையாக எழுதினார். அன்ற அந்த சமயத்தில் தான் இந்த கதையை என்னிடம் சொன்னார் ஜொனாதன் சீகல். இன்னும் பல்வேறு கதைகளை பேசியிருக்கிறார். நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஜொனாதன் சீகலுக்கும் இந்த கரிகாலன் என்ற கேரக்டருக்கும் அப்படியே அச்சு அசலா பொருந்தது பாருங்க. இந்த சபீர் போன்றவர்கள், மற்ற சுப்பையா போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் அவங்க பின்னாடி இவர் போகணும். ஆனால் தனியாக இருக்கக்கூடாது, தனித்தன்மையாக தனியாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடாது, மக்களுக்காக பயன்படக்கூடாது. கரிகாலன் கரிகாலன் மக்களுக்கு பயன்படக்கூடாது என்பது அவர்களுடைய எண்ணம். அது உடைபட்டு விட்டது, மக்களுக்கு தெரிந்து விட்டது. கரிகாலன் தொடர்ந்து தன்னுடைய பணியை, மக்களுக்காக பணியாற்றுகின்ற பத்திரிகையாளர் பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அவருக்கு பின்பு நாம் உறுதியாக நிற்போம். தொடர்ந்து போராடுங்கள் கரிகாலன். உங்களுக்கு ஒரு காலத்தில் பத்திரிகையாளர்களுக்கான சர்வதேச விருது, விருது புலிட்சர் போன்ற விருது உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.